Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பச்சரிசியும் 2 உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வேக வச்ச உருளைக்கிழங்கு 2 இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக இஞ்சி, பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க ஒரு சீவலை வச்சு துருவி சேர்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி சேர்த்ததும் இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரிசியில் உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால மாவு எந்த அளவுக்கு புசு புசுன்னு வந்திருக்குது பாருங்கள். இப்போ எல்லா மாவும் சேர்த்ததும் பொடியாக கட் பண்ண இஞ்சியை சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்குங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு போண்டா ஷேப்புக்கு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம சேர்த்த மாவு எந்த அளவுக்கு உப்பி போண்டா ஷேப்புக்கு சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஷாருக் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.